மேம், சமீபத்துல மதுரையில வந்து முருகருக்கு ஒரு மாநாடு வந்து நடத்துனாங்க. ஸோ அந்த இடத்துல நிறைய பல்வேறு சம்பவங்கள் வந்து நடந்தது. அண்ணாமலை வந்து பேசுறப்ப அந்த முருகன் மாநாட்டுக்கு சம்பந்தமே இல்லாத கண்டெக்ஸ்ட்ல ஒன்று பேசிட்டு போயிட்டாரு. இன்னொரு சைடு வந்து பெரியாரு, அதுக்கப்புறம் அண்ணா இவங்க மாதிரியான தலைவர்களை வந்து கொச்சப்படுத்தி ஒரு காணொலி ஓடுச்சு. பட் அதே மேடையில அதிமுகவை சேர்ந்த ஒரு சில பேர் உட்கார்ந்துருந்தாங்க. அவங்க இதை பத்தி வாயை வந்து திறக்காம இருந்தாங்க. அதுவுமே ஒரு சர்ச்சை வந்தாச்சு. அதுக்கப்புறம் பவன் கல்யாண் சமீப காலத்துல தமிழ்நாடு பாலிடிக்ஸ் மேல, குறிப்பா பிஜேபி பிஜேபி அவங்க கூட்டணி தான், பட் அதிமுக மேலேயுமே கொஞ்சம் இணக்கத்துல வந்து இருக்காரு. முருகன் என்னோட பிர- பிர- பிரசித்தமான கடவுள் அப்படின்ட்டு அவர் அங்கிருந்து சொல்லிட்டு வந்திருக்காரு. முருகன் தான் என்னை இங்க வர வச்சிருக்காரு அப்படின்ட்டும் இங்க வந்துட்டு மதுரையில ஒரு பேச்சு வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சம்மந்தமே ஒரு அஞ்சு தீர்மானங்கள் போட்டிருக்காங்க மேம் இந்த மாநாட்டுல. பட் அதுக்கும் முருகனுக்கும் சம்பந்தமே இல்லாம பிரதமர் மோடியை வந்து சிந்தூர் ஆபரேஷனை சூப்பரா அவர் வந்து நடத்தி கொடுத்ததுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. அதுக்கும் முருகனுக்கும் சம்பந்தமே வந்து இல்லை. இப்படி முருகன் மாநாட்டை சுத்தி பல்வேறு விஷயங்கள் பேசு பொருளா நிறையவே வந்து ஆயிருக்கு. இதை பத்தி என்ன மேம் வந்து நினைக்கிறீங்க?
இது ஒன்றும் கிடையாது. இந்த பிஜேபி வந்துட்டு வடநாட்டில் வந்து ராமர் கதையை எடுக்கிறாங்க. இங்கே வந்து இப்போ தமிழ்நாட்டிலேருந்து முருகர் எடுத்துக்கிறாங்க. இது இன்றைக்கி எடுக்கல. ஈவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷனில் வந்து அந்த பிஜேபியில் இருந்த அன்றைக்கு தலைவர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தான், எல் முருகன் சொல்லிட்டு.
ம்.
அந்த ஆளும் தான் போய் இந்த திருத்தணிலேருந்து அந்த வேலை தூக்கிட்டு ஆடினாங்க. இது வந்து இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, முருகன் வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் பிரசித்தியான ஒரு சாமின்னு சொல்லிட்டு.
ம்.
முருகனுக்கும் இவங்க பண்ணுற அயோக்கியத்தனத்துக்கு என்ன அர்த்தம் இருக்குது? எதுக்கு அந்த முருகரை இழுக்கிறாங்க?
ம். ம்.
முரு முருகரை விஸ்வரூபம் எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் இவனுக்கெல்லாம் தெரியும். எடுத்துட்டார் ஒரே தடவை இருபத்தி இருபது இருபது இருபத்தொன்னுல இந்த புஸ் புஸ்ன்னு போயிடுச்சு இவனுங்களுக்கு எல்லாத்துக்கும். அப்போது இவங்களுக்கெல்லாம் வெக்கம், இவங்களுக்கெல்லாம் ஒரு முதுகெலும்பு இல்லாத ஆளுங்க. இந்த இது அதிமுகவில் இருக்குது ஏன்னா எல்லாருமே ஊழல் பண்ணியிருக்கானுங்க. ஐயால் அவங்கெல்லாம் இந்த அண்ணா இது தி பிஜேபிக்கானுக்கு இது என்ன சொல்கிறது, கைதிகள், சரண்டர்ட். ஓகே, ஏன்னா நான் யோகியமாக இருந்தால் நான் சரண்டர் ஆக மாட்டேன்.